திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் சுந்தரர் அருளிய திருப்பாட்டை பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் சுந்தரர் திருக்கோடிக்குழகர் பற்றி அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். தன்னுடன் வந்த சேரமான் புடைசூழ பாண்டிய நாடு திருப்புத்தூர் அடைந்து வழிபட்டு மதுரை அடைகிறார் சுந்தரர். பாண்டியன் சுந்தரரையும் சேரமானையும் இனிதே வரவேற்று உபசரித்து அரண்மனையில் தங்கச் செய்கிறான். சுந்தரர் மூவேந்தருடன் திருப்பூவணம் செல்ல அடியவர்கள் இத்தலத்தை காட்ட பின்வரும் பதிகத்தை மகிழ்ந்து பாடுகிறார். ஏழாம் திருமுறை 11வது பதிகம். பண் இந்தளம். தலத்திறைவன் பூவனநாதர், இறைவி மின்னையாள் அம்மை, தீர்த்தம் வைகையாறு, தலவிருட்சம் பலாமரம். முதல் பாடல். திரு உடையார் திருமால் அயனாலும் உரு உடையார் உமையாளை ஓர்பாகம் பரிவு உடையார் அடையார் வினை தீர்க்கும் புரிவு உடையார் உரை பூவணமீதோ. பாடலுடைய பொருள்: திருமால் நான்முகன் ஆகிய இருவரிடமும் உள்ள செல்வத்தை காட்டிலும் மேலான பெருஞ்செல்வம் உடையவர். உமையை ஒரு பாகமாக உடையவர். அனைவராலும் விரும்புதலை உடையவர். தம்மை நாடி அடைவாரின் வினையை களையும் அருள் உடையவர். அப்பெருமானார் வீற்றிருக்கும் திருப்புவனம் எனும் தலம் இதுதானோ? இப்போ இரண்டாவது பாடல். எண்ணி இருந்தும் கிடந்தும் நடந்தும் அண்ணல் எனா நினைவார் வினை தீர்ப்பார் பன்னிசையார் மொழியார் பலர்பாட புண்ணியனார் உரை பூவணம் ஈதோ. பாடலுடைய பொருள்: இருந்தும் கிடந்தும் நடந்தும் தன்னையே முதல்வனாக உணர்ந்து நினைப்பாரது வினைகளை தீர்ப்பவரும் பண்ணோடு பொருந்தின அரிய மொழிகளை உடைய மகளிர் பலர் நின்று பாட புண்ணியராய் வீற்றிருக்கும் பெருமானார் உரையும் திருப்புவனம் என்னும் தலம் இதுதானோ? இப்போ மூணாவது பாடல். தெள்ளிய பேய்பல பூதம் அவற்றோடு நள்ளிருள் நட்டம் அது ஆடல் நவின்றோர் புள்ளுவர் ஆகும் அவர்க்கு அவர்தாமும் புள்ளுவனார் உரை பூவணமீதோ. பாடலுடைய பொருள்: தெளிவுடைய பல பேய் பூதங்களுடன் தானும் நள்ளிரவில் நடனமாடுதலை புரிகின்றவரும் வஞ்சனையாளருக்கு தானும் வஞ்சனையாளராய் உள்ளவர் வாழ்கின்ற திருப்புவனம் என்னும் தலம் இதுதானோ?
இப்போ நான்காவது பாடல். நிலனுடை மான்மறி கையது தெய்வ கனல் உடை மாமழு ஏந்தி ஓர் கையில் அனல் உடையார் அழகு ஆர்தரு சென்னி புனல் உடையார் உரை பூவணமீதோ. பாடலுடைய பொருள், நிலத்தில் வாழும் மான் கன்றை ஒரு கையில் பெற்றும் தெய்வத்தீயின் தன்மை கொண்ட மழுவினை பிரிதொரு கையில் தாங்கியும் மற்றொரு கரத்தில் தீயை உடையவராகவும் அழகு பொருந்திய திருமுடியில் கங்கையை பெற்று உறைபவர் வாழ்கின்ற திருப்பூவணம் என்னும் தலம் இதுதானோ. இப்போ ஐந்தாவது பாடல். நடையுடை நல் எருது ஏறுவர் நல்லார் கடைகடை தோறு இடுமின் பலி என்பார் துடியிடை நல் மடவாளோடு மார்பில் பொடியணிவார் உரை பூவணமீதோ. பாடலுடைய பொருள், விரைவான நடையுள்ள நல்ல எருதின் மேல் ஏறுபவரும் மகளிருடைய வாயில்கள் தோறும் சென்று பிச்சையிடுங்கள் என்று இறப்பவரும் உடுக்கை போன்ற இடையுடைய நல்ல பெண்ணோடு கூடி திருமார்பில் திருவெண்ணீட்டினை அணிபவரும் ஆகிய இறைவன் வாழ்கின்ற திருப்பூவணம் என்னும் தலம் இதுதானோ. இப்போ ஆறாவது பாடல். மின்னணையாள் திருமேனி விளங்க ஓர் தன் அமர்பாகம் அது ஆகிய சங்கரன் முன்னிணையார் புறமூன்று எரியூட்டிய பொன்னணையான் உரை பூவணமீதோ. பாடலுடைய பொருள், மின்கொடியை ஒத்த உமாதேவியின் திருமேனியான அழகிய உடம்பில் விரும்பி விளங்க வைத்துள்ள சங்கரன் எனும் திருப்பெயர் உடையவனும் தன்னை நினையாரது முப்புறங்களை எரியுண்ணச் செய்தவனும் பொன்போல் வண்ணம் கொண்டவனும் வாழ்கின்ற திருப்பூவணம் என்னும் தலம் இதுதானோ. இப்போ ஏழாவது பாடல். மிக்கு இறை ஏயவன் துன்மதியாய்விட நக்கு இறையே விரலால் இரவூன்றி நெக்கு இறையே நினைவார் தனி நெஞ்சம் புக்கு உறைவான் உரை பூவணமீதோ. பாடலுடைய பொருள், தன் தலைமையை அளவிற்கு மீறி மதித்த ராவணனது தீய எண்ணங்கள் காரணமாக வெகுண்டு சிறிதே நகைத்து கையிலேயே சிறிதே விரலால் ஊன்ற உடனே அவன் உன் திருவருளை நினைத்து தஞ்சம் புகுந்து மீள அருள் செய்தவன் வாழ்கின்ற திருப்பூவணம் என்னும் தலம் இதுதானோ. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான எட்டாவது பாடல் பார்க்க போகிறோம். சீரின் மிக பொலியும் திருப்பூவணம் ஆற இருப்பிடமா உறைவான் தனை ஊரன் உரைத்த சொல்மாலைகள் 10 இவை பாரில் உரைப்பவர் பாவம் மறுப்பவரே. பாடலுடைய பொருள், சிறப்பினால் மிகவும் விளங்குகின்ற திருப்பூவணம் எனும் இத்திருத்தலத்தை வெறுப்போடு தன்னிடமாக கொண்டு எழுந்தருளியுள்ள இறைவனை ஆரூரன் பாடிய இச்சொல்மாலைகள் பத்தினையும் இவ்நில உலகில் உரைப்பவர் தம் பாவத்தை அறுப்பவராவார். இன்னைக்கு ஆரூரர் திருப்பூவணத்தில் அருளிய அற்புதமான இந்த திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.